இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், இந்தியாவிற்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. நியூசிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி முதலில் விளையாடிய ஒருநாள் போட்டித் தொடரில் நாலுக்கு ஒன்று என்ற கணக்கில் அபாரமாக வென்று புதிய வரலாறு படைத்தது. நியூசிலாந்து மண்ணில் விளையாடிய இருதரப்பு தொடரில் இந்திய அணி நாலு வெற்றிகளை பதிவு செய்தது இதுவே முதல் முறையாகும். அடுத்து இரு அணிகளும் மோதும் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் இன்று துவங்கியது. நியூசிலாந்திற்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பந்து வீச்சை தேர்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய நியூசிலாந்து அணியின் தொடக்க வீரர்கள் நல்ல துவக்கம் கொடுத்தனர். எட்டு புள்ளி ரெண்டு ஓவர்களில் எண்பத்தாறு ரன்கள் எடுத்தனர். முன்ரோ இருபது பந்துகளில் முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அவரைத் தொடர்ந்து களமிறங்கிய கேப்டன் வில்லியம்சன் அதிரடியாக விளையாடி இருபத்தி ரெண்டு பந்துகளில் முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். சிறப்பாக விளையாடிய துவக்க வீரர் டிம் செய்ஃபர்ட் நாற்பத்தி மூணு பந்துகளில் எண்பத்தி நாலு ரன்கள் குவித்தார். இருபது ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து அணி ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூத்தி பத்தொன்பது ரன்களை குவித்தது. இந்திய அணி சார்பில் ஹர்திக் பாண்டியா இரண்டு விக்கெட்டுகளையும் புவனேஸ்வர் குமார், கலீஸ் அகமது, குருணால் பாண்டியா, சாகல் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இருநூத்தி இருபது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் இந்திய அணி களமிறங்கியது. ஆனால் இந்திய அணி துவக்கம் முதலே விக்கெட்டுகளை அடுத்தடுத்து பறிகொடுத்தது. கடினமான ஸ்கோரை விரட்டிய இந்திய அணிக்கு துவக்கம் முதலே அதிர்ச்சியாக அமைந்தது. ரெண்டு புள்ளி ரெண்டு ஓவர்களில் கேப்டன் ரோஹித் சர்மா ஒரு ரன் எடுத்து ஆட்டமிழந்தார். அவரைத் தொடர்ந்து தவான் பதினெட்டு பந்துகளில் இருபத்தொன்பது ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரிஷப் பந்த் பத்து பந்துகளில் நாலு ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தார். அவரைத் தொடர்ந்து விஜய் சங்கர் பதினெட்டு பந்துகளில் இருபத்தேழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். தினேஷ் கார்த்திக் ஐந்து ரன்களிலும் ஹர்திக் பாண்டியா நாலு ரன்களிலும் ஆட்டமிழந்தார். Dhoni முப்பத்தோரு பந்துகளில் முப்பத்தொன்பது ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இறுதியாக இந்திய அணி பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூத்தி முப்பத்தொன்பது ரன்களை மட்டுமே எடுத்து சுருண்டது. இதனையடுத்து நியூசிலாந்து அணி இந்தியாவை எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வென்றுள்ளது. மேலும் இந்த நிலையில தற்போது பார்த்தீங்கன்னா இந்த தோல்விக்கு காரணம் தினேஷ் கார்த்திக் அவர்களும் Dhoni அவர்களும் தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்போதுலேருந்தே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இதற்கு முன்னாடி நாலாவது போட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்க, அதாவது ஒரு நாள் தொடரில் நாலாவது போட்டியில் Dhoni இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து India வெற்றி பெற்றிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாலாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா Dhoni இல்லை. அதுக்கப்புறம் அஞ்சாவது ஒரு நாள் போட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா நீசம், அதாவது அதிரடியாக ஆடிட்டு இருந்த நீசமோட விக்கெட்டை தன்னுடைய சாமர்த்தியத்தால் வீழ்த்தி இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைத்து போயிருந்தாரு. மேலும் இன்னைக்கு நடந்த போட்டியில் என்ன நடந்ததுன்னா, டிம் செஃபர்ட் அவர்கள் தான் அதிரடியாக ஆடினாரு. அவர் பார்த்தீங்கன்னா பதினேழு ரன்களில் இருந்தபோது குரூனல் பாண்டியா பந்தில் செய்ஃபர்ட்டுக்கு திக் எட்ஜ் எடுத்தது. பொதுவாக Dhoni அவர்கள் இந்த கேட்சுகளை எடுத்து விடுவார். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவர் இந்த கேட்சை நழுவ விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த பந்தே சக்தி வாய்ந்த ஸ்வீட் ஷாட்டில் ஒரு சிக்ஸ் விளாசினார் செஃபர்ட். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா செஃபர்ட் அவர்கள் கேட்சை வந்து Dhoni அவர்கள் பிடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த ஆட்டமே திசை திரும்பி இருக்கும். அவங்களும் பார்த்தீங்கன்னா கம்மியான ரன்கள் மட்டும்தான் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்போதுலேருந்தே Dhoni யை குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் செஃபர்ட் அவர்கள் இன்னொரு கேட்ச் கொடுத்தாரு. அதை பார்த்தீங்கன்னா ஓடி வந்து தினேஷ் கார்த்திக் அவர்கள் அந்த கேட்சையும் விட்டுட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா செஃபர்ட் வந்து எழுபத்தோரு ரன்கள் இருந்திருக்காரு. மீண்டும் கேட்சை வந்து விட்டதால அடுத்து சாகல் ஓவரில் ஒரு பவுண்டரி, மீண்டும் ஒரு சிக்ஸர் விளாசி செஃபர்ட் அவர்கள் கடைசியாக எண்பத்தி நாலு ரன்களில் கலீஸ் அகமதோட யார்கர் பந்தில் போல்டு ஆகியிருக்காரு. மேலும் நிறைய பேர் இந்த தோல்விக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரோஹித் சர்மா அவர்கள் வந்து ஃபீல்டிங்கை தேர்வு செஞ்சது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து Dhoni அவர்களையும் தினேஷ் கார்த்திக் அவர்களையும் குற்றம் சொல்றாங்க. ஒரு அதிரடி வீரர் அதிரடியாக ஆடிட்டு இருக்காரு, அவங்க கேட்சை பிடிச்சிருந்தா அவங்க அணியை வந்து திசை மாறி இருக்கும், இவங்க வந்து கேட்சை நழுவ விட்டுட்டு அணியை வந்து தோல்வி பதை கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. மூணாவது விஜய் சங்கருக்கு ஏன் வந்து பவுலிங் போடவே அனுமதிக்கல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி வந்து தற்போது வந்து எழுந்திருக்குன்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க, இன்றைய தோல்விக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.